சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சௌந்தரராஜன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக நவ கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது கிரகங்கள் இருக்காங்க. ஒரு பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி, ஸோ அவர்கள் வந்து உங்களுக்கு சுபத்தன்மை மட்டுமே அளிப்பார்கள் அல்லது பாவத்தன்மையை மட்டுமே அளிப்பார்கள் அப்படின்றதெல்லாமே கிடையாது. நீங்கள் பிறந்த லக்னம்னு ஒன்று உங்களுக்கு இருக்கும். ஸோ பிறந்த நட்சத்திரம்னு இருக்கும், பிறந்த ராசி, லக்னம் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் தான் யோகர், அதாவது ஒன்பதுக்கும் பத்துக்கும் உரிய யோகர். இயற்கை பாவராக இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் ரிஷப லக்னத்திற்கு முழுமையான ஒரு சுபத்தன்மையை அளிக்கக்கூடியவர். அதே மாதிரி குரு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிஷப லக்னத்திற்கு ஒரு முழுமையான எதிர்த்தன்மையை தரக்கூடிய கிரகம், அதாவது எட்டு பதினொன்னுக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ஒவ்வொரு கிரகத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வலிமை இருக்குங்க. அதாவது ஒன்பது நவகிரகங்களும் சேர்ந்தால்தான் நாம் வந்து அந்த முழுமையான வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும்ங்க, நம்ம போடுற ஆடைகளாக இருக்கட்டும், காலணி போடுறோம் இல்லைங்களா, ஸோ காலணியாக இருக்கட்டும், நம்ம ரோட்டில் போகிறோம் மண்ணாக இருக்கட்டும், ஒரு காற்றாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலுமே எல்லாமே இந்த நவகிரகங்களுடைய ஆதிபத்தியத்திற்கு உட்பட்டு தான் வருகின்றன. உதாரணத்துக்கு இப்போ ராகு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ ராகு தான் ஆன்லைன். இன்றைய கால இன்றைய நவீன இந்த உலக உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளை இயக்கக்கூடியவர் அப்படின்ற ஒரு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். மனிதனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை ஒட்டுமொத்த விஷயங்களுக்குள்ளுமே இந்த நவகிரகங்களுடைய பங்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. நம்ம அந்த பலன்களை அனுபவிக்கக்குள்ள நமக்கு எங்கிருந்து அது வந்து பாவ பலன்களாகவும் சுப பலன்களாகவும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து செய்யக்கூடிய நன்மையான தீமையான விஷயங்கள், நம்ம முன்ஜென்மத்தில் வாங்கிட்டு வந்த அந்த கர்மா, இப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த நன்மை தீமையான விஷயங்கள், இது எல்லாமே கலந்த கலவையாகத்தான் ஒரு மனிதனுக்கு அந்த பலன்கள் அப்படின்றது வந்து நடக்கும். ஸோ நவகிரகங்கள் நாம் செய்கின்ற அந்த நன்மை தீமை பலன்களை கணக்கிட்டு தான் நமக்கான நடைமுறை வாழ்க்கையை தீர்மானிக்கின்றார்கள். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் அந்த இறைவனுடைய வழிபாடுகள், பரிகாரங்கள், இறைவனை முழுமையாக சரணடைவது, ஸோ இதெல்லாமே வரும். ஏன்னா இறைவனின் ஆதிக்கத்திற்குட்பட்டு தான் இந்த நவகிரகங்கள் தங்களுடைய வேலையை செய்கிறார்கள். நீங்கள் வந்து இறைவனை முழுமையாக அடையணும் அப்படின்னா இந்த நவகிரகங்கள் சார்ந்த விஷயங்களை தாண்டி போனாதான் நீங்கள் இறைவனை முழுமையாக அடைய முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு அவமானமோ அசிங்கமோ துன்பமோ படுறீங்க அப்படின்னா ஸோ அதெல்லாமே வந்து உங்களை விட்டு விலகுது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதனால் யாருமே வந்து அதிகப்படியாக துன்பப்படுறோம் இல்லை கஷ்டப்படுறோம், வாழ்க்கையில் எங்களுக்கு தான் அதிக கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிதாக ஒரு அவமானமும் துன்பங்களும் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஸோ வாழ்க்கையின் அடுத்த படிநிலையை, அடுத்த உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். ஸோ வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு எட்ஜில் நிற்கிற எல்லாருமே இந்த வார்த்தையை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. உங்களுடைய லைஃப் இதோட முடிஞ்சிடறதில்ல, அதுக்கு அடுத்து ஒரு பிரைட்டான ஃப்யூச்சர் அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. எப்பயுமே வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுங்கள். ஜோதிடம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு லைஃப் லைனை காமிக்கிறதுக்கு மட்டும்தான். ஸோ இதில் நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக நீங்கள் பாசிட்டிவாக மாற்றிக்கலாம். ஸோ உங்களுடைய அணுகுமுறையால் உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையில் நீங்கள் பிற மனிதர்களை காயப்படுத்தாமல் ஸோ உங்களுடைய வேலைகளை உங்களுடைய விஷயங்களை சரியாக பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த நவகிரகங்களுடைய பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கிரகம் புதன். புதன் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரியான ஒரு தன்மையான விஷயங்களை வந்து உங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ புதன் வித்யாகாரகன், சந்திரனுடைய மகன். சூரியனுக்கு எப்படி சனி பகவான் புதல்வராக இருக்கின்றாரோ அந்த மாதிரி நவ கிரகங்கள்ல சந்திரனுடைய மகனாக இருக்கக்கூடியவர் புதன். புதன் வித்யாகாரகன், அலி கிரகம், வித்தைக்காரகன், ஸோ புத்திசாலி கிரகம், ஒருத்தருக்கு அறிவை தரக்கூடிய கிரகம். ஸோ ஒரு குழந்தை எப்படி படிப்பாங்க, அவர்களுடைய அறிவு எந்த வகையில் இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குது, எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய கிரகம் புதன். ஸோ வித்யாகாரகன், வித்தைக்காரகன், புத்திசாலித்தனத்தை தரக்கூடியவர், அலி கிரகம். பல குரல்களில் பேசக்கூடிய திறன், எழுத்து திறன், கவிதை இயற்றக்கூடிய திறன், ஜோதிட அறிவு, ஜோதிட ஞானம், உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உடையவர் புதன். ஒருவருடைய ஜாதகத்துல புதன் மட்டும் வலுவா இருந்துருச்சு அப்படின்னா எந்த சூழ்நிலையிலுமே அந்த ஜாதகர் தன்னுடைய அறிவின் மூலமாக அதிகப்படியான முன்னேற்றத்தை அடையக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி இவங்க ஈஸியாக வந்து மனசை தளரவே விட மாட்டாங்க. எத்தனை தான் தோல்விகள் அடுக்கடுக்காக வந்தாலும் எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸை எடுப்பாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துகிட்டு என்ன தப்பு பண்ணணும் அப்படின்றத திருத்திக்கிட்டு அடுத்தது தன்னுடைய தோல்விகளையே வெற்றிகளாக மாற்றக்கூடியவர்கள் தான் இவர்கள். ஸோ மிகச்சிறந்த பேச்சாளர்கள். பேசி பேசிய சிலவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை மாற்றிடுவாங்க இல்லைங்களா? ஸோ மேடை பேச்சாளர்களாக, பட்டிமன்றத்தில் நடுவர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே மாதிரி இப்போ ஆசிரியர்களாக வேலை செய்யக்கூடியவங்க. ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்தாம் இடத்துல குருவும் புதனும் ஆட்சி பெற்று அல்லது நல்ல நட்பு வாய்ந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ இந்த புதனும் குருவும், குரு புதன் இணைவு அப்படின்றது கண்டிப்பாக ஒரு கல்லூரிகளையும் பள்ளிகளையும் வைத்து நடத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து இருக்கும். அதே மாதிரி ஐடி இப்போ வந்து அதிவேகமாக இயங்கி கொண்டிருக்கும் இந்த ஐடி துறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ மென்பொருள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்களை, சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு காரக கிரகம் அப்படின்றவர் இந்த புதன் தான். ஸோ உலகத்தில் பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த கவிஞர்களாக இருக்கட்டும், பத்திரிகை துறையாக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கு எல்லாமே இந்த புதனுடைய ஆதிக்கம் இருக்கும். எடிட்டராக, நிருபராக, ஒரு ஜேர்னலிசம் படிக்கிறாங்க, ஜோதிடம் படிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அவர்களுக்கு இந்த அறிவு அப்படின்றது ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். அரசியலில் அட்வைஸ் பண்ணுறது, அரசியல்வாதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டுருவாங்க. அரசியல்வாதிகள் அப்படின்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த புதன் ஆதிக்கம் கொண்டவர்கள். அதே மாதிரி ஒரு அரசியல் விஷயங்களை விமர்சிக்கிறவங்களாக இருக்கிறவங்க. ஸோ இவர்கள் எல்லாருமே புதன் ஆதிக்கத்திற்கு உட்பட்டு தான் வருவார்கள். புதனுக்கு ஆட்சி வீடுகள் அப்படின்னு எடுத்தோம்னா கன்னி வீடும் மிதுன வீடும். இதுல மிதுன வீடு அப்படின்றது பாத்தீங்கன்னா காலச்சக்கரத்திற்கு மூன்றாவதாக வரக்கூடிய வீடு. புதன் அப்படின்றவர் எப்பவுமே பாத்தீங்கன்னா இரட்டைத்தன்மையுடைய கிரகம். ஆட்சி பெறக்கூடிய வீடு மிதுனம், உச்சம் பெறக்கூடிய வீடு கன்னி வீடு. மூல திரிகோண வலு உச்சம் ஆட்சி என்ற நிலையை கன்னி ராசியிலும் நீச்ச நிலையை மீன ராசியிலும் புதன் அடைவார். மிகச்சிறந்த வியாபார நுணுக்கங்கள் அப்படின்றது இவர்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய உடம்பில் நரம்புகளுக்கு புதன் தான் அதிபதி. இப்போ நரம்பு தளர்ச்சி ஒருத்தவங்களுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவர்களுக்கு புதன் வலுவற்ற நிலையில அந்த இடத்துல இருப்பாங்க. புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களை நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா புதன் திசையில தான் அந்த குழந்தை பிறக்கும். அப்போ சனி பகவானுடைய நட்சத்திரங்கள்லாம் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மிடில் ஏஜ்ல வந்துடும். பூசம் பூசம் அனுஷம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்திருந்தா அந்த மிடில் ஏஜ்ல இவர்களுக்கு வந்து இந்த புதன் திசை அப்படின்றது வரும். ஆனால் அது ஒரு நல்ல திசை தான். ஏன்னா படிக்கக்கூடிய வயதுல புதன் எல்லாம் வலுப்பெற்று இவர்களுக்கு இருக்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு உயர்கல்வியை கற்றறிந்த நபராக இருந்து ஸோ அதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரத்தை அடையக்கூடிய விஷயம் வந்து இவர்களுக்கு இருக்கும். இப்போ மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த புதன் பார்த்தீங்கன்னா மூன்று ஆறு கூடையவராக வருவார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்திற்கு இந்த புதன் திசை வர்றது அப்படின்றது ஒரு சரியில்லாத அமைப்பு தான். ஏன்னா அந்த அந்த சமயத்தில் அந்த நபருக்கு பெரும் கடன் சுமையை ஏற்படுத்தி குடும்பத்தில் பல பூசல்களை ஏற்படுத்தி கடனுக்கு உண்டான விஷயங்கள், நோய்க்குண்டான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த புதன் அப்படின்றவர் வந்து தர கடமைப்பட்டவராக இருப்பார். ஏன்னா இந்த மேஷ லக்னம் அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய லக்னம். செவ்வாய்க்கும் புதனுக்கும் ஆகாது. ஸோ அந்த நிலையில் மிக ஒரு கடுமையான விஷயங்களை இந்த மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தருவார். ஸோ அதனால புதன் வந்து இவர்களுக்கு வலு பெறக்கூடாது. புதன் ஒருவேளை உங்களுக்கு மிதுனத்திலேயோ கன்னிலேயோ இருந்தது அப்படின்னா அதிகப்படியான அலைச்சல்கள், தொழிலில் ஒரு வலுவில்லாத நிலை, வேலையில் அடிக்கடி மாற்றங்கள், அதே மாதிரி அந்த திசையில ரொம்ப கடுமையான கடன், நோய், எதிரி என்ற அமைப்பை தர கடமைப்பட்டவராக இருப்பார் புதன். மேஷ லக்ன நேயர்களுக்கு பத்து பதினொன்றாம் இடத்தில் கும்ப வீட்டிலும் மகர வீட்டிலும் சனி பகவானுடைய வீடுகளில் நட்பு என்ற நிலைகளில் அமர்ந்திருக்க கூல இந்த புதன் திசை அப்படின்றது மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மையை செய்யும். ஸோ அடுத்ததாக ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி, அதாவது தனாதிபதியாக, தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதியாக புதன் வருவார். அதே மாதிரி ஐந்தாம் இடத்து அதிபதி பஞ்சமாதிபதியாக, புத்திரஸ்தான அதிபதியாக இந்த புத பகவான் அப்படின்றவர் வருவார். ஸோ அப்போது ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிகச்சிறந்த யோகங்களை செய்ய கடமைப்பட்டவர் தான் புதன். அப்போது இரண்டாம் இடத்துல இருக்கலாம், மிதுன வீட்டில் இருக்கலாம், கன்னி வீட்டில் இருக்கலாம். அதே மாதிரி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பத்தாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள இந்த புதன் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை தருவார். ஸோ அந்த திசை வந்து இவர்களுக்கு நடக்கக்குள்ள நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி, வாழ்க்கையில ஒரு மேம்பாட நிலை நிலையை தரது, புத்திர பாக்கியம் அளிக்கிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை தருவார். பொதுவாக ஐந்தாம் இடத்தில் புதன் இருக்கக்குள்ள கண்டிப்பா அந்த இடத்துல புத்திர பாக்கியம் அப்படின்றது குறைவு தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா புதன் அப்படின்றவர் ஒரு அலிகிரகம். ஸோ அந்த இடத்துல இருக்கக்குள்ள அந்த மலட்டுத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்குவார். பட் ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது புத்திரஸ்தான அதிபதியாக அங்கே வலுப்பெறுவார். ஸோ அதனால அந்த குழந்தை பாக்கியம் அப்படின்றது நன்றாக தர கடமைப்பட்டவராக இருப்பார். ஸோ இதை வந்து இந்த பாயிண்ட்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். ஸோ மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதி, அதே மாதிரி நான்காம் இடத்துக்கு அதிபதியும் புதன் தான். அதாவது வீடு, வண்டி, வாகனம், சுகஸ்தான அதிபதியாகவும் புத பகவான் தான் வருவார். ஸோ அப்போ லக்னாதிபதி என்ற நிலையில் ஒரு நல்ல ஒரு பாக்கியங்களை தர கடமைப்பட்டவராக இருப்பார். ஒருவேளை மிதுன ராசியில் இருக்கக்குள்ள, மிதுனத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருக்கக்குள்ள, கன்னியில ஆட்சி உச்சபலம் பெற்று இருக்கக்குள்ள, அல்லது துலாம் கும்பம் இந்த இடத்துல இருக்கக்குள்ள, துலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நட்பு வீடு தான், சுக்கிரனுடைய வீடு தான். ஐந்தாம் இடத்துலையோ இல்லை து கும்பம் என்ற வீட்டில் ஒன்பதாம் இடத்துலையோ இருக்கக்குள்ள, ஓடையோ திரிகோண வலுவோடையோ இருக்கக்குள்ள மிதுன லக்ன ஜாதகருக்கு புதன் மிக சிறந்த ஒரு உயர்வான நிலையை தருவார். ஸோ அனைத்து பாக்கியங்களையும் சகல செல்வங்களையும் பெற்று வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய ஒரு விஷயத்தை தருவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடக லக்னம். கடக லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடக லக்னத்திற்கு மிக பெரிய பகைவர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கடகம் வந்து சந்திரனுடைய வீடாக இருந்தாலும் தன்னுடைய தந்தை தன்னை முறை தவறி பெற்றதால் புதனுக்கு வந்து தன்னுடைய தந்தையை பிடிக்காது. ஸோ அதனால கடக லக்னத்திற்கு பாவியாகி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இவர் மூன்று பன்னிரெண்டாம் ஆதிபத்தியத்திற்கு தான் உரிமையாளராக வருவார் புதன். அதிகப்படியான ஒரு விரயங்கள், கடன், நோய் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது, ஒருவேளை மூன்றுலேயே இருக்கக்குள்ள அதிகப்படியான அலைச்சல்களை தர்றது, ஸோ முன்னேற விடாமல் தடுக்கிறது, நிறைய விரயங்களை தரக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கு. ஸோ அப்போது இந்த கடக லக்னத்திற்கு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இருக்கக்கூடிய புதன் அப்படின்றவர் மட்டும்தான் நன்மை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஒருவேளை நீங்கள் உங்களுக்கு கன்னி ராசியாகவோ மிதுன ராசியாகவோ நீங்கள் இருந்தால், கடக லக்னமாகி கன்னி மிதுன ராசிகளாக நீங்கள் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு நட்பு வீடுகளில் புதன் அப்படின்ற ஒரு நன்மைகளை தர கடமைப்பட்டவர். ஏன்னா அந்த இடத்துல ஒரு ராசி அதிபதியாக மாறிவிடுவார். கடக லக்னத்திற்கு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல இந்த புதனுடைய சஞ்சாரம் அப்படின்றது வந்து இருக்கணும். சிம்ம லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிம்ம லக்னத்திற்கு நட்பு கிரகம் அப்படின்றது புதன் தான். அப்போ இரண்டு பதினொன்றுக்குரியவர், தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதியும் இவர்தான், வெற்றி லாபஸ்தான அதிபதியும் இவர்தான். இப்போ லக்னத்திலே இருக்கிறாரு, சிம்ம லக்னத்திலே இருக்கிறாரு அப்படின்னா பலமாகி வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை இந்த ஜாதகர் அடைவதற்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடியவராக இருப்பார் புதன். நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியும் கொடுத்துருவாரு. எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் இல்லை வேலையிலே இருக்காங்க அப்படின்னாலும் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கிறது, நல்ல பொருளாதார மேன்மையில் வளர்ச்சியை நோக்கி செல்வது, இது எல்லாமே இந்த ஜாதகருக்கு இருக்கும். மிகப்பெரிய நன்மைகளை தர கடமைப்பட்டவராக இருப்பார். ஸோ கன்னி லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா கன்னி லக்னத்திற்கு புதன் தான் லக்னாதிபதி. அதே மாதிரி பத்தாம் வீட்டு அதிபதி, தொழில் ஸ்தான அதிபதி, ஜீவனாதிபதி. கன்னி லக்னத்திலேயே இருந்து ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண வலு பெறாரு அப்படின்னா நிச்சயமாக அந்த ஜாதகரை மிக சிறந்த நிலைக்கு கொண்டு செல்வார். ஸோ மகர வீட்டிலும் ரிஷப வீட்டிலும் உள்ள புதன் கன்னிக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். கன்னி வீட்டில் இருக்கலாம், மிதுன வீட்டில் இருக்கலாம், அல்லது அதாவது லக்னத்தில் இருக்கலாம். லக்னத்திற்கு பத்தாம் இடம், லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் இடங்கள்ல இருக்கக்குள்ள ஸோ மிக சிறப்பான ஒரு யோகங்களை செய்வார். துலாம் லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா துலாம் லக்னத்திற்கு ஒன்பது பன்னிரெண்டுக்குரியவர் தான் புதன். அதாவது பாக்கியஸ்தான அதிபதியும் இவர் தான், அயனசயன போக விரயஸ்தான அதிபதியும் இவர் தான். ஸோ இந்த இடத்துல புதன் இருந்து திசை நடக்குது. ஒருவேளை துலாம் லக்னத்துக்கு லக்னத்திலேயே புதன் இருக்கிறாரு அப்படின்னா வெளிநாட்டு யோகங்கள் மூலம் நல்ல வருவாய் ஈட்டக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க தொழிலில் அப்படின்னா அதில் ஒரு நல்ல இன்கம் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா யோகாதிபதியாக தான் செயல்படுவார். பன்னெண்டாம் வீட்டில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு ஊதியம் பெறக்கூடிய அமைப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்கு. நான்கு ஐந்தாம் இடங்கள்ல, ஏன்னா கேந்திர திரிகோணங்கள் அப்படின்றதுல நான்கு ஐந்தாம் ஸ்தானங்கள் ரொம்ப முக்கியமான ஸ்தானங்கள். ஸோ இந்த இடத்துல இருந்து வலுப்பெறக்கூடியும் ஒன்பதாம் இடத்தில் மிதுன வீட்டில் தன்னுடைய சொந்த வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் இருந்து திசை நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு யோகங்களை செய்ய கடமைப்பட்டவராக இருப்பார். ஸோ விருச்சிக லக்னத்தை எடுத்துக்கிட்டோம்னா புதன் எட்டு பதினொன்றாம் இடத்திற்கு உரியவர். லக்னத்தின் அதிபதி ரீதியாக இரண்டு பேருமே பகை கிரகங்கள், புதனும் சரி செவ்வாயும் சரி. பட் இருந்தாலும் விருச்சிகத்திற்கு அந்த பதினோராம் இடத்து விஷயங்களையும் இந்த புதன் தான் தர கடமைப்பட்டவராக இருப்பார். ஒருவேளை எட்டாம் இடத்துல மிதுன வீட்லேயே ஆட்சி பலம் பெற்று இருக்கக்குள்ள வெளிநாட்டு வருமானத்தை அந்த இடத்துல தருவார். அதே மாதிரி வெளிநாடுகளில் போயிட்டு வசித்து அங்கு முன்னேறக்கூடிய ஒரு விஷயத்தை தருவார். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் ஸோ அங்கேயும் ஓரளவு ஒரு நல்ல விஷயங்களை தந்து வெற்றி லாபங்களை வர வைப்பார். ஏன்னா கன்னி வீட்டில் எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பதினொன்றாம் இடத்துல இருக்கக்குள்ள ஒரு நல்ல பலன்களை தான் செய்யும். அப்போது விருச்சிக லக்னத்துக்கு பதினொன்றாம் இடத்துலையும் புதன் நல்ல விஷயங்களை செய்வார். அப்படி அல்லாது புதன் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா மூன்றாம் இடங்கள்லையோ பத்தாம் இடங்கள்லையோ இருக்கக்குள்ள மட்டும்தான் கெடுதல்களை செய்யாத ஒரு அமைப்பு அப்படின்றது வந்திருக்கும். தனுசு லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தனுசு லக்னத்திற்கு கலத்திரஸ்தான அதிபதியாக புதன் வருவார். அதே மாதிரி பத்தாம் இடத்து அதிபதி தொழில் ஸ்தான அதிபதியாகவும் புதன் தான் வருவார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனித்து நிற்கக்குள்ள கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பையும் பெறுவார். இந்த தனுசு லக்னத்திற்கு புதன் ஆட்சி உச்சம் அப்படின்ற அமைப்பு பெறாமல் இருக்கிறது நல்லது. பட் ஆனால் பத்தாம் இடத்துல கன்னி வீட்டில் இந்த அமைப்பு அப்படின்றது வந்திருக்கலாம். ஏழாம் இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய புதன் அப்படின்றவர் வாழ்க்கை துணை ரீதியாக மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்துவிட மாட்டார். அதே மாதிரி ஏன்னா அந்த இடத்துல கேந்திராதிபத்திய தோஷத்தையும் கொடுக்கறதுனால கொஞ்சம் அந்த ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைகளை தரக்கூடிய நிலையில் தான் இருப்பார். அப்போது தனுசு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துலையோ ஆறாம் இடத்துலையோ பதினொன்றாம் இடங்கள்லையோ சுபராக வலுப்பெற்றிருக்க நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியவராக புதன் இருப்பார். மகர லக்னம் மகர லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் இவர்தான், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியும் இவர்தான். மகர லக்னத்திற்கு அதிபதியான சனிக்கு இந்த புதன் நண்பர். பட் இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்திற்கு ருணரோக சத்துருஸ்தான அதிபதியாகவும் இந்த புதன் தான் வருவார்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன்பதாம் பாவம், பாக்கியத்தை கொடுக்கறதும் இந்த புதனாகத்தான் வருவார். ஸோ பொதுவாக பாக்கியாதிபதி அப்படின்ற ஒரு விஷயம், ஏன்னா சனிக்கு நட்பு கிரகமாக இந்த புதன் வர்றதுனால இப்போ ஒன்பதாம் இடத்துலலாம் இருக்கக்குள்ள அதிகப்படியான ஒரு பாக்கியங்களை தர கடமைப்பட்டவராக இருப்பார். ஸோ கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து எட்டு கூடியவர் தான் புதன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் யோகாதிபதியாக திரிகோணாதிபதியாக வராரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் என்னும் அந்த அசுப வீட்டிற்கு அதிபதியாகவும் இந்த புதன் தான் வருவார். ஸோ எட்டாம் இடத்துலலாம் புதன் இருக்கக்குள்ள கண்டிப்பாக அவங்க வெளிநாடு போய் வேலை செய்யறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாமல் இந்த ஜாதகரே அவர்களை பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். தேவையில்லாத ஒரு அவமானங்கள், வலிவேதனைகள் அப்படின்றது இருக்கும் பிறந்த ஊரில் இருக்கக்குள்ள. அதனால் இந்த எட்டாம் இடத்தில் கும்பலக்னத்திற்கு எட்டெல்லாம் புதன் இருக்கக்குள்ள வெளிநாடு போயிட்டு செட்டில் ஆகிட்டு அங்கேருந்து வேலை செய்கிறது அப்படின்றது ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது மீன லக்னத்திற்கு அதிபதியான குருவிற்கு பகை கிரகம். அதே மாதிரி இவருக்கும் பார்த்திங்கன்னா புதன் ஏழாம் அதிபதியாக வரக்கூடியவர், கலத்திரஸ்தான அதிபதியாகவும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான்காம் வீட்டு அதிபதியாகவும், தாயாரை சொல்லக்கூடிய இந்த நான்கு தாயார் வீடு சுகஸ்தானத்தை சொல்லக்கூடிய நான்காம் வீட்டு அதிபதியாகவும் புதன் பகவான் வருவார். மீன லக்னத்தில் தான் புதன் அப்படின்ற ஒரு நீச்சம் என்ற அமைப்பை தருவார். இந்த மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துலையோ ஆறு பதினொன்றாம் இடங்கள்லையோ நட்பு நிலையில புதன் திசை நடத்தக்குள்ள மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் அப்படின்றதை புதன் தருவார்.